Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே எடுத்திருந்துருக்கணும் வீடியோ. ஆனால் காலைல மறந்துட்டு கிளம்புற அவசரத்தில் ஓடிட்டேன். அதனால தான் வந்துட்டு இப்போ வந்து பேச வரேன். இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து பஜார் போகிறேன். எதுக்காக போகிறேன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து எனக்காக நான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்க போகிறேன். அதனால தான் இன்னைக்கு வந்து நாங்கள் பஜார் போகிறோம். வாங்க அப்படியே பஜார் போகிற வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். பார்த்துட்டு போகிறாங்க, பேச மாட்டேன். எப்படி பிடிச்சிட்டு இருக்கான் பாருங்க, ரெண்டு கம்பி விட்டு தம்ம அது முக்கிய உட்காராங்கம்மா.
அவன் கையை எடுக்க மாட்டேங்கிறான். இங்க பாரு, இந்த கையை எவ்வளவு ஸ்ட்ராங்கா கொண்டு போறான் பாரு, ரெண்டு கையுமே. கையை எடு தம்பி, தம்பி கையை எடுத்துக்க சாமி.
மாமா வந்துட்டு சேஃபா தான் பிடிச்சிருக்காங்க. ஆனாலும் சார் அங்க
அவன் கத்துறான் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. சரி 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 பிடிச்சிக்க, சரி பிடிச்சிக்க. அழகே நீ பாடிதான் பாரு. இங்க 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 எடுக்கலாம், கை எடுக்கலாம்.
ஹாய் சரி பிடிச்சுக்கோ சாமி, பிடிச்சு கொடுத்தவங்க. எப்பா இப்பயே வந்துட்டு எப்போ பஸ்ல ஏறினாலும் சரி இப்படிதான் சார் வந்து பிடிச்சிக்கோ இல்லையா, ஒரு கையிலயாவது பிடிச்சிட்டு இன்னொரு கையில நம்மள பாத்துப்பான்.
ஊர் சுத்தி பாக்குறீங்களா?
கை கொடு சாமி, அம்மா கை கொடுங்க. அப்புறம் இப்படியே வச்சு வேடிக்கை பாப்பாரு. உட்கார வச்சுக்கோ மாமா. பஜார்ல இறங்கியாச்சு. தெப்ப குளத்துல தான் வந்துட்டு இறங்கியிருக்கோம். இறங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமையா வேற. ஏற்கனவே வந்துட்டு ஆடி தள்ளுபடினால ஏற்கனவே கொஞ்சம் கும்பலாக இருந்துச்சு. இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால இன்னும் கொஞ்சம் வந்துட்டு கும்பலாக இருக்கு. அப்படியே வந்துட்டு நாங்கள் வந்து
எதுக்கு 10 ரூபா 5 ரூபா காசு வருது.
அப்படியே இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடக்க வேண்டியதான். நம்ம எங்கே போகிறோம்னா சாரதா ஸ்கூல்லார போகிறோம். வரும்போது பார்க்கலாம் அம்மா, எந்த பொருள் எடுத்தாலும் 12 ரூபா.
குளிச்சுட்டானா தூங்குறானா?
தூங்கிட்டான் பஸ்ல எல்லாம் சார் வேடிக்கை பார்த்துட்டு இப்போ அப்படியே தூங்கிட்டான். இப்பெல்லாம் முழிச்சிருந்தானா எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து எடுத்துறான். அதனால விசாகன் தூங்குறாதான்னா சேஃப்.
5% டிஸ்கவுண்ட்.
என்னமோ தெரில, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கலரே வந்துட்டு இந்த பிஸ்தா பச்சை தான்.
இந்த பிஸ்தா பச்சை.
எங்கே போனாலும் இந்த பிஸ்தா பச்சை பிஸ்தா பச்சையிலேயே தான் இருக்காரு.
இந்த இந்த பிஸ்தா பச்சையை பார்த்துரு. இந்த மாதிரி தான் உன்ட்ட மாடல் இருக்குது தானே உன்னோட பேக்ல
பச்சை இந்த அம்மா கட்டியிருக்கிறது நல்லா இருக்கு பாரு.
எடுத்துக்கிறியா?
வேணாம் மாமா, உடனே சிம்பிள்.
ஆனால் இந்த கலர் தான் இருக்கு உன்ட்ட.
இதே தான் என்கிட்ட இருக்கு, அப்படியே க்ரீன். சாரதா ஸ்கூல் வந்துட்டு பேசாம ஏசிக்குள்ள இருந்தா கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருக்கலாம். எனக்கு நல்ல உறக்கம் ஆயிடுச்சு.
இந்த பேக் எடுத்து வந்திருக்கலாம்.
என்ன பேக்?
தம்பியை உட்கார வச்சு மாட்டிக்கிற பேகு
ஆமா பாரு, நம்ம இருந்து எடுத்துட்டு வராம வரோம் பாரு. சே, இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்கு. இங்க மேலே போய் காட்டலாம்.
எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் வாங்க தான் பாரு.
நேராக ஏறிட்டு போறாரு. ஆனால் வந்துட்டு எங்கே மாடல் பார்த்து எதை பார்த்து வேடிக்கை பார்த்து நிற்கிறாரோ நம்ம அங்கே போய் நின்று வேண்டியதுதான்.
ஆ நீ பாரு, உனக்கு என்ன வேணும்?
பாரு மாமா. இல்லை மாமா, இப்படிதான் சொல்லுவேன். அங்கே போய் நின்னா அவரு தான் இது நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் என்கிட்ட கேட்குறாரு இப்ப. தயவு செய்து தொடாமல் பார்க்கவும் இந்த அம்மாவை. இந்த அம்மா கட்டியிருக்கிறது அவ்வளோக்கா நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
இது சொன்னியா மாமா?
இந்த இல்லாத கலர் தானே. சரி வா வா. இந்த பச்சை கலர் நல்லா இருக்கு பாரு, சூப்பராக இருக்கு. சூப்பரா.
இந்தா அடுத்தது வந்து சாரு தூங்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா சினுங்க நான் வேர்க்கவும் பார்க்குறான் பார். நல்லா இருக்குல்ல இது?
நீ பார்க்காத, நல்லா இருக்கு.
இப்படி தான் நான் தான் சொல்கிறேன்னா இப்படி தான் சொல்லுவார். அது உங்களை வந்தோடனே அங்கே ஒரு புடவையை செலக்ட் பண்ணிட்டு, சாதனா அந்த புடவை நல்லா இருக்கு, நீ அதை எடுத்துக்க சாதனா அப்படின்ட்டாரு. வந்து வந்து அவர் தான் பார்ப்பார். நம்ம சும்மா அப்படி மேலோட்டமாக பார்க்குறது மட்டும் தான் நம்ம வேலை.
இந்த ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்களாம் நல்லா இருக்கும், சிம்பிளாக இருக்கும் கட்டிட்டு போனால்.
நான் ஆஃபீஸ் போல வீட்டில் தான் இருக்கேன்.
ஆனால் ரேட் கம்மியாக தான் இருக்குப்பா. இங்கே இந்த கலர் தான் இது
மாமா காட்டுற புடவையெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கு. ஆனால் ஸ்கை ப்ளூவில் தானே மாமா இது?
ஸ்கை ப்ளூ கிடையாது.
இது என்ன கலர்?
அது தெரியல, அவங்களே கேளு.
இது என்ன கலர்னு சொல்லுங்க.
சரிப்பா வாங்கிட்டு போகலாம். நம்ம எடுக்க வந்தது போகலாம்.
இது நல்லா இருக்கும்.
வா, ரெண்டு படம் பார்த்துருக்கேன்ப்பா.
போச்சுடா பாருங்க. இப்போதான் என்னை வந்து பாருன்னாரு. அதுங்களும் வந்து ரெண்டு புடவை பார்த்துட்டாராம். வா போலான்னு கூட்டி வந்து அம்மா கட்டியிருக்கிறது எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹா.
இந்த கலர் வந்துட்டு
இல்லை,
இந்த இது அடுத்து
இங்கே பாருங்க, இந்த கலர் பார்த்துருக்காரு. ஏன்னா இந்த கலர் வந்து நிஜமாலுமே என்கிட்ட இல்லை. உங்களுக்கு ஃபோட்டோவில் எப்படி தெரியும் தெரியல, வீடியோவில் நான் கட்டிட்டு காட்டுறேன் ஒரு வேளை எடுத்த நாள். அப்புறம் வந்துட்டு நல்லா தெரியாமல் வந்திருக்கு.
நல்லா இருக்கு.
அப்புறம் வந்துட்டு இந்த கலர் செலக்ட் பண்ணியிருக்காரு. இதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னா. ஆனால் என்கிட்ட இல்லை, இருக்குது தானே மாமா இந்த கலரில்.
இந்த கலர் இருக்கா?
இப்போ சுமி அணிலாம் எடுத்து கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இந்த கலர் தானே.
நீ பச்சை
அது மூஞ்ச பாருங்க, அதை விட இவர் மூஞ்ச பாருங்க. நீ என்னப்பா பார்க்குற? அம்மாவுக்கு சாரி பார்க்குறியா? பாரு மாமா,
நீ தான் பார்க்கணும். நான்
நீ போ மாமா, அதான் அதை பார்த்துட்டியா? தான் இங்கே ஒன்று அங்கே ஒன்று. இது நல்லா இருக்கா? ஆ இது நல்லா இருக்கு பாரு, இது நல்லா இருக்கு. ஆ இந்த எப்படி நல்லா தான் இருக்கு. ஒன்றுமே செட் ஆகலை. ஆனால் ஒரு 2150 ரூபால ஒரு சேலை பார்த்தோம். ஆனால் அது வந்து இந்த டிஷ்யூ கிளாத்னால எங்களுக்கு அது பிடிக்கல. திரும்பியும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம பழைய ரேஞ்சுக்கே வந்தாச்சு. இங்கே இது வந்து 1350 ரூபாயா?
350 ரூபா.
ம் ம் அந்த மாம்பழ கலர்னா நல்லா கலராக தெரிஞ்சுல.
இந்த
ம் உடுப்பா, இதில் எப்படி தெரியும் தெரியல.
இருக்குமா பாரு, பார்டருக்குள்ளே இது
இது முந்தானை,
ஆ
என்ன கலர் வேணும்?
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, இது முந்தானை.
ம் சொல்ல நல்லா இருக்கான்னு எடுத்துக்கலாம்.
ஆ இந்த கலர் நல்லா இருக்கும். என்ன பண்ணுறது? இந்த கலர் இல்லை தானே உன்ட்ட?
ம் ம்
இந்த கலர் இல்லை தானே உன்ட்ட? எது ப்ளவுஸ்? இதுதான் ப்ளவுஸா?
ம்
அதான் ப்ளவுஸ்.
இந்த கலரும் இல்லை.
ம் விசாகன் சொல்கிறான்.
எனக்கு இதே எனக்கு
இல்லை எதை எடுத்துக்கலாம்? மாம்பழ கலரேவா?
இது ஒரு மாதிரி இருக்கு.
ம்
இது கொஞ்சம் பெரிய பார்டராக வரும், இது சின்ன பார்டர் வரும்.
ம் இல்லைன்னா அந்த இன்னொரு மாம்பழ கலர் கூட இருந்துச்சு. இதுவும் அதே தானே?
ஆ,
அதே தான், இந்த டிசைன் வேறு மாதிரி, அவ்வளோதான்.
டிசைன் மாதிரி.
ம்
இது வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த இது வேறு. இது இன்னும் நல்லாவே இல்லை, பார்டர் சரியில்லை. இதெல்லாம் பிங்க் கலர்.
இது நீ மாமா நீ சொல்கிறது தானே பிஸ்தா க்ரீனு?
இல்லை இல்லை, இது பிஸ்தா கிரீன். இது பார்டர் ரொம்ப சின்னதாக இருக்கும். இதுலேயுமே அதான் சின்னதாக இருக்குன்னு சொல்கிறேன்.
பார்டர் சின்ன அப்படின்னா சொல்ல, இந்த மடிக்கிறாரு அதை எடுத்துக்கலாமா? எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சண்டை ஆயிடுச்சு.
மாமாக்கு எனக்கு சண்டே.
நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நல்லா கேட்டுக்கோங்க. மாமா வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னால் தான் நான் எடுப்பேன்னு சொல்லி சொன்னேன். அவர் நான் மேலே இருக்கிறத காமிச்சிட்டு இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லும் போது கீழே பார்க்கும்போது அந்த பார்ட்ரு வந்து கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருந்துச்சு. அதனால வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற எடுக்கலாம். இவர் மாம்பழ கலரை பார்க்கவும் நான் இவருக்கு அது பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு, ஏம்மா இவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்டு நான் வேகமாக வந்து அந்த மாம்பழ கலரை வந்து நான் எடுத்துட்டு வந்துட்டேன். சாரதாஸ் விட்டு வெளியே வந்து மாமா பிடிச்சிருக்கான்னு கேட்குறேன். உனக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ எவ்வளோ கோவம் வரும் நீங்களே சொல்லுங்க. நான் இவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் திரும்ப திரும்ப எடுக்கவும் நான் அந்த கலர் எடுத்தேன். இது இல்லாமல் வந்து உங்கள்கிட்ட இந்த கலர் காம்பினேஷன் இல்லை இல்லைன்னு சொல்லவும் சரி இதை தான் ஒரு சொல்லிட்டு இருக்காரு போல நினச்சி நான் எடுத்ததுக்கு இங்கே வந்து கேட்டால் அப்படின்னு சொல்கிறார். நான் என்ன சொன்னேன், பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க நீங்கள்.
அட நான் சொன்னது என்ன, அங்கே தொங்குன கலரை சொன்னேன்.
இதுக்கு தான் அந்த கலரையும் நான் சொன்னேன், இன்னொரு கலர்
நீ வந்து அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நீ மாம்பழ கலர் இது, அதை விட இது மாம்பழ கலரே நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதனால சரி அப்போ உனக்கு இது பிடிச்சிருக்குன்னு எடுக்க சொன்னேன் நான்.
நான் வந்து தொங்குற கலரை விட இதை தான் சொன்னேன்.
சரி, தைலா சில்க் வந்துருச்சு வா.
தைலா சில்க் வந்துருச்சு. அங்கே இங்கே போயிட்டு இங்கே யாருக்கு சண்டை வருதுன்னு பார்க்கலாம். இப்போயும் அவர் தான் போயிருக்காரு. எல்லாம் ஒரு
ஓ 2500 750. ஓ கலர் மடிச்சு வச்சிருந்தால வீண் இதாயிடுச்சு.
இது வந்து சொல்லுவாங்களே இந்த
ஆனால் கலர் நல்லா இருக்குல்ல? கலர் எப்படி பார்க்கணும்?
இதோ இங்கே கொஞ்சம் இதாக இருக்குது,
சரி வேண்டாம், இருக்கட்டும். நன்றிங்க. ப்ளைனில் பார்க்குறியா சாதனா?
பார்க்கலாம் எல்லாமே.
ப்ளைனில் எதுவும்
ம் அழகா வச்சுருக்காங்க பாரு மேலே புடவைங்க.
நல்லா இருக்கா?
இப்படி தான் சொல்லுவார். கடைசியில் நான் ஒன்று சொன்னேன், என் மனசே அடிச்சுக்குது.
எங்கே இது ரேட்டை காணா?
இங்கே பாரு, இதானே இல்லாத கலர். இந்த கலருக்கு அடிச்சுக்கிட்டு தான் அந்த கலர் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
இது பார்க்குறியா? நல்லா இருக்கு.
இல்லை இல்லை மாமா, நீ எது சொல்கிறியோ இருக்கு, நான் ஊன் மட்டும் சொல்கிறேன் மாமா.
ஏ சும்மா ஓவரா நடிச்சது மெண்டல்.
நீங்கள் பாருங்க மெண்டலாம் தெரியுதா வீடியோவில்? இப்போ
என்னங்கண்ணே இது எவ்வளோண்ணே?
715 ரூபா.
தள்ளுபடி?
போக 785 ரூபா.
ஓ தள்ளுபடி போக 715 ரூபாயா?
ஃபேன் ஓடுதுன்னு நினச்சிருக்கேன். இவர் மேலே நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். சரி, நான் எப்படி என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்து எப்படி எடுத்துருச்சு பாருங்க.
நான் தான் சொன்னேன்ல
நான் விடவே மாட்டேன்.
இங்கே நல்லா இருக்கு.
என்னது? தைலாக்கு வந்தோம். தைலாலையும் ஒன்று வாங்கியாச்சு. நான் வேண்டான்னு சொல்கிறேன், இவர் வந்துட்டு போயிட்டு மாமா வந்து வாங்கிட்டாரு. நான் வந்து சும்மா பேச்சுக்கெலாம் சொல்லலை, நான் நிஜமாலுமே வந்துட்டு நான் வேணான்னு தான் சொன்னேன். ஆனால் வந்து வாங்கியாச்சு. சாரி வந்துட்டு 1405 ரூபாயா மாமா? 445 ரூபா போல். அது வந்துட்டு 1000
1490ன்னு நினைக்கிறேன். அந்த டிஸ்கவுண்ட் போக மீதி கொடுத்தாங்க. எவ்வளோன்னு பார்க்கலாம்.
வாங்கியாச்சு. அந்த கலர் வந்து ஏன்னா எனக்கு ஏற்கனவே இந்த ப்ளூ பிடிக்கும். அதே மாதிரி மாமா வந்து ப்ளூ க்ரீன் வச்சு வாங்கிட்டாங்க. என்கிட்ட இல்லாத காம்பினேஷன். ஆனால் மாம்பழ கலர் இருக்கா மாமா என்கிட்ட?
இல்லை இருக்கு, ஆனால் அது வேற எல்லோ ஆரி ஒர்க் போட்டது தானே.
ஆ இப்போ அப்படியே போகிறோம். எதுக்குன்னா சாரி வந்துட்டு இங்கே வந்து குஞ்சம் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீயாக கட்டுறாங்களாம் இங்கே தைலால. அதனால ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு வர சொன்னாங்க. சரி அதுங்களும் இங்கே அப்படியே போயிட்டு கொஞ்சம் பொட்டு வாங்கணும். பொட்டு வாங்கிட்டு அப்படியே ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு மேலே வரலாம். அதுக்குள்ளே இங்கே ஏதோ பார்த்துருக்காரு. ஒன்றுமே இல்லையா, 1000 ரூபாயாம். இப்போ அப்படியே நாங்கள் கிளம்புறோம். வந்துட்டு எல்லாம் வச்சுருக்காங்களா, அதில் வந்து பார்த்தேன்.
கலர்லாம் எடுக்கலாம். எங்க இருக்கு மாம்பழ கலரே இல்லையே.
இது வந்து இப்போ எடுத்த சாரி கலர் இருக்கா?
அது ப்ளூ கலர்ல இந்த பார் இப்போ எடுத்த சாரி கலர்.
தேடி பிடிச்சி எதையும் எடுத்துட்றாருயா.
இந்த அப்படி
அப்படியா? இதா? ம், துளியோண்டு தான் இருக்க மாதிரி இருக்கு பாரு.
மாம்பழ கலர் இல்லை.
மாம்பழ கலருக்கு இல்லையா?
இது டிசைனே தெரியுமே, நெயில் பாலிஷ் எங்க இருக்கும் உள்ளக்க.
ம், எல்லாம் வாங்கியாச்சு. இன்னொரு சாரி வந்து தைலால வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு அங்கே குஞ்சம் கட்டுறோம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னனால நான் பொட்டு வாங்க போகிறேன்னு சொன்னால் அப்படியே பொட்டு வாங்கிட்டு மாமா வந்து இந்த வளையலில் வந்து த்ரெட்டு வச்சு செய்வாங்க. அதனால அதில் நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னனால அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு நம்ம ப்ளவுஸ்க்கு பின்னாடி நாட் வந்து நம்ம ஊரில் வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கூட இருக்குது. இருந்தாலும் ஒரு பீஸுன்றதுனால நான் அங்கே வாங்கிட்டு இருந்தேன்னா இப்போ இங்கே வந்து ஹோல்சேல் கடை இருக்குது, நான் எப்போவுமே வாங்குவேன். அந்த கடையில் வந்து போயிட்டு கொக்கி எல்லாம் அங்கே வாங்கிட்டோம். நான் அது கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த அக்கா ஆனால் என்னை போனோடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் பேசிட்டு எல்லாம் வாங்கிட்டு இப்போ அப்படியே வந்துட்டோம். திரும்பி வந்து தைலால வாங்குறதுக்கு வந்தாச்சு. அப்படியே வந்துட்டோம். நாங்கள் பாட்டுக்கு நடந்து வந்துட்டே இருந்தோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா எங்களை பார்த்த உடனேயே அவங்க வந்துட்டு அவ்வளோ வேகமாக எங்களை பார்த்துட்டு பேசிட்டு சிரித்தாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட அப்படியே பேசிட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே இங்கிட்டு வந்துட்டோம். அவங்க அங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் அப்படியே போகிறோம். உள்ளே போயிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. அவ்வளோதானே மாமா என்னோட வேலையெல்லாம்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. லைனிங் கிளாத் அதான் லைனிங் கிளாத் வாங்கியாச்சு.
லைனிங் கிளாத்து எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ அப்படியே போகிறோம். ம், ஆமாம், நம்ம ஊரில் வந்துட்டு 10 மணிக்கு இந்த பஸ்ஸு ரிட்டன் இங்கே 11:15 இறக்கி விட்டாங்க. திரும்பவும் வந்துட்டு எத்தனை மணிக்கு ஏறி இருக்கோம்?
3:15.
3:15க்கு திரும்பவும் இதே பஸ்ஸை பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போக போகிறோம். மீதி எல்லாத்தையும் வீட்டில் வந்து சொல்கிறேன். சாப்பிட்டோம். சாப்பிட்ற இடத்துல வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டாங்க. அதனால அவங்க, ஆமாம், முசிறியிலேருந்து சுமதி அக்கான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கலான் இருந்தேன்.
முசிறியிலேருந்து சுமதின்னு சொல்லி பேர் சொல்ல சொன்னாங்க.
மாமாட்ட கேட்டால் அவங்க சொன்னாங்க வேணாம், அவங்க வர எடுக்க விடுறாங்களா என்னன்னு தெரில, வேணாம்
இல்லை, அவங்க அவசர அவசரமாக போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால சரி தொந்தரவு பண்ண
ஆமாம் அப்படின்னு சொன்னனால நாங்கள் வந்துட்டு வீடியோ எடுக்கலை. கடைசியில் வந்துட்டு அவசர அவசரமாக பேசிட்டு நான் வீடியோவில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால சுமதி அக்கா அவங்க பேர், முசிறியிலேருந்து.
ரொம்ப நன்றி.
ஆமாம், தேங்க்ஸ்க்கா. அப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஏன்னா 4 வருஷமா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப ரொம்ப
4 வருஷமாக வந்துட்டு வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாளைக்கு கோவில் போகிறனால முல்லைப்பூ வாங்கியிருந்தோம். சரி அப்படியே வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் போய் கட்டிக்கலாம்னு நினச்சேன். சரி யதார்த்தமாக ஹேண்ட்பேக்கில் பார்த்தா நூல் இருந்துச்சு. சரி அப்படியே கட்டிக்கிட்டு போக வேண்டியதான் வீட்டுக்கு. விசாகன் இங்கே பாருங்க, ஜெய் விசாகன், பாய். இவர் வந்து சமத்தா தூங்கினாரு. கரெக்டாக நான் சாப்பிட போகிற நேரத்தில் சாப்பிட விடாமல் முடிச்சிட்டாரு. பாய் சொல் சாமி, இங்கே பாரு. ஏ பாய். வீட்டுக்கு வந்தாச்சு. மணி என்னன்னா இங்கிருந்து பார்க்கும்போது தெரில, 4:15 ஆயிடுச்சு.
நாளை.
இதுக்கப்புறம் வந்து நான் வாங்கினது எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மா, பிரியங்காட்ட, அப்பா கிட்டலாம் நான் வந்து காட்ட போகிறேன். உங்களுக்கு வந்து நான் என்னென்ன எடுத்திருக்கேன்றதை தெளிவாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பஜாரில் வாங்கினதெல்லாம் காட்டுறேன். ஏன்னா இந்த வீடியோவே வந்து ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.